இதெல்லாம் வந்து தமிழ் படுத்தியும் காட்டி அதை இதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் தமிழ் இல்லைங்க அப்படின்லாம் போராடுவாங்க. அது முக்கியம் அல்ல, அந்த அறிவியல் அங்க முக்கியம்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த உண்மை, அது அழகு, அது தமிழினுடைய அழகையும் சேர்க்கலாம். இங்க முக்கியமான கருத்து நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த அறிவியலை விட்டுறக்கூடாது, அந்த அறிவியலை இதுக்காக புறந்தள்ளக்கூடாது. தமிழ் இல்லை அதனால நாங்க அதை ஏற்க மாட்டோம், அதெல்லாம் இல்லை. இவ்வளவு பெரிய அறிவியலை வந்து தமிழின் மையப்படுத்திய அது, இது ஒவ்வொன்றுக்கும் பொருளும் இருக்கு. பிரதமை இதெல்லாம் நான் வந்து தமிழ் விளக்கம் இப்ப செய்யல, விட்டுருவோம். சரி, அடுத்தது இதுக்கெல்லாம் சான்றுகள் பாருங்க. தமிழர்கள் வந்து பல நிலைகள்ல சான்றுகள் செய்திருக்கின்றார்கள். சித்திரை சித்திரை திங்கள் சேர்ந்ததென அப்படின்னு அவ்வளவு ஒவ்வொரு மாதத்தையும் எப்படி கணித்தார்கள் என்பதற்கு அவ்வளவு சான்றுகள் இங்க வைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் வந்து தமிழர்களினுடைய பெரும் கொடை, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆங்கிலேயர்கள்லாம் இவ்வளவு நுட்பமா பண்ணியிருக்காங்களா? அறவே கிடையாது. இப்ப பாருங்க, ஒரு அவிட்டம் ஆவணியில அவிட்டத்தின் ஒரு நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பேர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. காகப்புல், வசுக்கனால், ஆவணி, பறவை, இப்படி இதை வந்து எப்படியெல்லாம் விளக்க முடியும் அப்படின்னு அவ்வளவு ஆழம். இது கொஞ்சம், அதாவது இதை நீங்க கொஞ்சம் பார்த்தாலே இவ்வளவு ஆழமாக தமிழர்கள் வந்து ஒரு வானியலை வந்து ஒரு உயிர் மூச்சா எடுத்து செஞ்சிருக்காங்க. நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்போ ஒவ்வொன்றையும் நீங்க பார்க்கும் பொழுது விசாகத்தினுடைய பேரு பாருங்க, அனில நாள், முற்றில், முரம், வைகாசி, சுளகு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு ஆழத்தை குறிக்குது பாருங்க. அதை விட இன்னும் மேல நட்சத்திரம் தமிழா அப்படின்னா நிச்சயமா தமிழ் சொல். நல் அச்சுத்திரம் அப்படின்ற அந்த சொல்லிலிருந்து வந்தது. செறிவான நட்சத்திரத்தினுடைய செறிவான பல அச்சு வடிவில் திரட்சி பெற்றது, திரளும் ஆற்றலுடையது. இந்த பாருங்க, நட்பு அப்படின்னு பிரிக்கும் போது அது வந்து நல் பூ அப்படின்னு சேர்ந்தா அது இட்டா மாறிடும். அதே போல நல் இங்க வந்து நட் அட்சத்திரம் அப்படின்னு இதே ஆங்கிலத்துக்கு போயிருக்கு பாருங்க. நாக்டிஸ், நாக்டர்னல் அப்படின்னு, அதுதான் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் தான் ஆங்கிலத்துக்கு கொடை செஞ்சிருக்கு பாருங்க, நல் நட்சத்திரம். அதே இது வந்து பல அச்சு வடிவுல வெளிப்பட்டு நட்சத்திரங்கள் வெளிப்படுவது. தமிழர்கள் இதுல கொஞ்சம் நெஞ்ச வேலை செய்யல, அவ்வளவு ஆழமா வேலை செஞ்சிருக்காங்க. அதை பாத்தீங்கன்னா நான் இதை வந்து விளக்கறதுக்கு இன்னைக்கு நான் முயற்சி எடுக்கல. ஆனா நான் உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் காட்டுறேன்னா, எவ்வளவு வேலை, எவ்வளவு ஆழமான வானியல் ஒரு திருப்பு முனை, இதெல்லாம் வந்து என்னை கேட்டா அவ்வளவு ஒரு கண்டுபிடிப்புகளை முயற்சியில் அவங்க செய்திருக்கின்றார்கள். வானத்தை எப்படிலாம் பார்க்க முடியும் அப்படின்றதுக்கு கண்களை வந்து எப்படி பார்த்திருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடித்தமானது இந்த மான்றலை மிருகசீரிடம் அப்படின்றது.
இதுதான் தொல்மீன் அப்படின்னு இன்னொரு பேரே இருக்கு. இதுக்கு பேரு, இதுக்கு வந்து அவ்வளவு அதுல இருந்தா மார்கழி அப்படின்றது. இது ஒவ்வொன்றையும் மிருக சிரசு, மிருக சிரசு, மான் சிரசு, மான் தலை, இது தொல்மீன், மும்மீன் அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்கு அதுக்கு. இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு காட்டிட்டு, இதெல்லாம் இப்படி அடுக்குறாங்க, நட்சத்திரங்களை கொண்டு போய் அடுக்குறாங்கன்னு காட்டிட்டு, இதெல்லாம் நான் ஏன் சொல்லிட்டே வரேன் அப்படின்னா சீக்கிரமா முடிக்கிறேன், நேரம் பத்தாது, இது போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஓரையிலையும் வந்து இது இப்ப வேண்டாம், நான் இந்த கருத்தை மட்டும் முதல்ல வந்து சொல்லிடுறேன். இது பாருங்க, இது ஏன் நான் சொல்லணும்னா, ஒரு நட்சத்திரம் பல்லாயிரம் நட்சத்திரங்கள் அங்க இருக்கு. அந்த நட்சத்திரங்களை தேர்வு செய்யறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட உழைப்பு கொஞ்சம் நெஞ்ச உழைப்பு கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல்ல நீங்க பாத்தீங்கன்னா பிரகாசத்தின் அளவு, இதுக்கு வந்து நான் நன்றி சொல்ல வேண்டியது தங்கவேல் தான். அவருடைய பதிவை தான் நான் இங்க எடுத்து இந்த பகுதியை நான் எடுத்து கொடுக்குறேன். இது அவருடையது, அவருடைய முயற்சியில இது உருவானது, அவருக்கு நன்றி. அப்பரண்ட் மேக்னிடியூட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரைட்னஸ், பிரகாசத்தினுடைய அளவை வந்து கணக்கிடுறாங்க. இதுல முக்கியமான ஒரு பிரகாசத்தினுடைய உச்சம் எங்க இருக்கு அப்படின்றத நான் காட்டுறேன். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இங்க 7ல இருந்து சுழியம் வருது. எது சுழியம்னா மிக பிரகாசம், அது நெகட்டிவ் அப்படின்னு சொன்னா அதை பாருங்க, இங்க சூரியன் வந்து குறைவா அதை விட குறைந்து போனுச்சுன்னா மிக மிக பிரகாசம். இப்போ இந்த 1 இதெல்லாம் வந்து மிக பிரகாசம், 2லாம் வந்து பிரகாசம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, அதனுடைய ஒளி குறைஞ்சிக்கிட்டே போகுது, இது அதிகமாகிக்கிட்டே போகுது. இதுல ரொம்ப முக்கியமானது பாருங்க சுவாதி. சுவாதி மிக மிக வெளிச்சம் உடையது சுவாதி நட்சத்திரம். அப்ப சித்திரை வந்து இங்க பாருங்க இங்க இருக்கு. இப்போ அடுத்தது வந்து திருவாதிரை, மிக வெளிச்சமா வானத்துல நீங்க பாத்தீங்கன்னா இதை உடனே பாத்திரலாம், திருவாதிரையை பாத்திரலாம், கட்டாயம் பார்க்கலாம். ஏன்னா அதனுடைய ஒளியினுடைய அளவை காட்டக்கூடியது. அப்போ அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த 6க்கு கீழேயே அந்த ஒளியை பாத்துக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் நீங்க தேர்ந்தெடுத்துக்க தமிழர்களுடைய தேர்வுகள் எல்லாமே வந்து மிக ஒளி படைத்த அதாவது நட்சத்திரங்களை தான் தேர்ந்தெடுக்கணும். ஒளி இல்லாத நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களால பார்க்க முடியாது. ஒன்று.